ரெண்டு கூம்பு இருக்கு, அதனுடைய ஆரங்கள் 2:1 இருக்கு, கன அளவுகள் சமமாக இருக்கு, உயரங்களுக்குடைய ரேஷியோ என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ரெண்டு கூம்பு, இந்த ரெண்டு கூம்பினுடைய கன அளவு சமம் அப்படின்னா ரெண்டினுடைய வால்யூமையும் ஈக்குவல் பண்ணலாம். ஸோ கூம்பினுடைய கன அளவுக்கான ஃபார்முலா 1/3 pi r square h. இங்கேயும் 1/3 pi r square h. Right. இந்த ஆர் அப்படிங்கிறத R1 R2 பிரிச்சுக்கலாம், ஹெச் அப்படிங்கிறதையும் H1 H2 பிரிச்சுக்கலாம். ஸோ ரெண்டு பக்கம் 1/3 cancel, pi cancel. Right. R ஒன்னோடைய value கேள்வியில கொடுத்துருக்காங்க 2 square, H1 equal to R2ங்கிறது 1 square H2. இப்போ 4 H1 equal to H2. H1க்கும் H2க்கும் இருக்கக்கூடிய ratio 1:4. Answer option B 1:4. ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனிங்க, 4:1 இருக்கு, நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். ரைட். நீங்க திரும்ப திரும்ப ஒருவேளை தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட எக்ஸாம்ல அது சரியா பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரியான கேள்விகளை மாடல் டெஸ்ட்ல கொடுத்ததுக்கான காரணம். சரிங்களா? நம்ம கிளாஸ்ல பேசியிருப்போம், அதை நீங்க மறுபடியும் ஒரு கேள்வியா பார்க்கும்பொழுது அந்த தப்பை பண்றீங்களா இல்லையான்னு தெரிஞ்சாதான் அடுத்து நீங்க எக்ஸாம்ல பண்ணும்பொழுது சரியா பண்ண முடியும். அதனாலதான் இந்த மாதிரி சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணக்கூடிய கேள்விகளாகவும் ஆப்ஷன்ல நான் கொடுத்ததுக்கான காரணம்.